Universe நேயர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. sivaji கணேசன் கருமியா? அவர் மிகப்பெரிய கொடைவள்ளல். ஆனால் அவரை கஞ்சன் என்று சொல்லுகிறார்கள். மருதுமோகன் அவர்கள் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து வலைஒலி காட்சிகளில் உட்கார்ந்துக்கிட்டு பேட்டி கொடுக்கிறார். sivaji கணேசனை பற்றிய ஒரு மிகப்பெரிய புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தோட விலையே 3500 ரூபா. சாதாரண ஆள்லாம் படிக்க முடியாது. ரொம்ப பணக்காரங்க தான் படிக்கக்கூடிய வகையில் தான் sivaji கணேசன் புத்தகத்தையே வெளியிட்டிருக்கிறாங்க. மலிவு பதிப்பெல்லாம் கிடையாது. புத்தகமே அத்தனை கோடி, அத்தனை 3500 ரூபா. இதை யாரும் வாங்க முடியுமா? sivaji கணேசன் அவர்கள் புகழ் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும்னா நீங்கள் என்ன புத்தகத்தை போட்டிருக்கணும்? 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா புத்தகம் போட்டிருந்தா sivaji கணேசனோட புகழ் போய் எல்லாருக்கும் சேரும். ஏன் பணம் இல்லாதவர்களா sivaji குடும்பம்? நீங்கள் எழுதின புத்தகமே ஆயிரக்கணக்கான ரூபா இருக்கும்போது அது என்ன மக்களுக்கு தானமாக பண்ணியிருக்கிறீங்க? உங்கள் வாதமே இனிஷியல்லே அவுட் ஆயிடுச்சு. இங்கே நான் ஒன்றும் வக்காலத்து எம்ஜிஆருக்காக யாருக்காகலாம் வக்காலத்து வாங்கலாம் இங்கே வரல. sivaji கணேசனை தாழ்த்தி பேசுவதற்கெல்லாம் இங்கே வரல. மர்லின் மன்றோ எப்படி ஒரு நடிகை புகழ்பெற்ற உச்சத்தில் இருந்து இருந்தாலோ, பிராண்டோ, அந்த பிராண்டோ உட்கார வச்சு sivaji கணேசனை உட்கார வச்சு பின்னாடி நின்னார். The godfather of actor. யார? sivaji யை உட்கார வச்சு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நகர மாகாணத்திற்கு கவர்னராக்கி அழகு பார்த்தக்கூடியது. ஈஜிப்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசு விருதினை பெற்ற sivaji கணேசன் இந்தியாவில் அவருக்கு இணையாக இன்றும் என்றும் ஒரு நடிப்பை கொண்டு வர முடியாது. 300 பக்க வசனம் என்றாலும் ஒரே நொடியில் பார்த்து பேசக்கூடியவர். நடை, உடை, பாவனை, முகம் எல்லாற்றையும் மாற்றக்கூடிய ஒரு தகுதி படைத்தவர். மாபெரும் கலைஞன், மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அவர் மிகப்பெரிய கொடைவள்ளல் என்று யார் சொல்லணும்? மக்கள் தானே சொல்லணும். அவரை யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க அப்படின்னா என்ன காரணம்? ஏன் காங்கிரஸ்காரனாவது சொல்ல வேண்டியதானே அவர் கொடைவள்ளல் கொடைவள்ளல்னு? காமராஜராவது சொல்லலாம்ல sivaji கொடைவள்ளல் கொடைவள்ளல்னு. sivaji கணேசன் மரணிக்கும் வரை ஆட்சியில் இருந்த ஒன்றிய அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம், சிறந்த நடிகர் என்று பட்டம் கூட கொடுக்க மனசில்லாத காங்கிரஸ் கட்சி. நீ யார் கூட இருக்க? sivaji கணேசனை விட ஒரு நடிகர் இருக்காரா? அவருக்கு சிறந்த நடிகருங்கிற பட்டமே கொடுக்கலங்க. அமெரிக்காக்காரன் கொடுக்கும், அரபு நாட்டுக்காரன் கொடுக்கும், ஐரோப்பிய நாட்டுக்காரன் கொடுக்கான். தமிழ்நாட்டு மக்களெல்லாம் தலைமீது வைத்து கொண்டாடக்கூடிய அவரை வந்து சிறந்த நடிகர், நடிகர் திலகம் என்று பேசுகிறாங்க. ஆனால் அவர் இருந்த காங்கிரஸ் கட்சியே அவரை சிறந்த நடிகர்னு ஏற்றுக்கலாம். அப்புறம் எப்படி கொள்கை? அதுக்கு காரணம் அவர் சொல்கிறாரு, அன்னைக்கு அவர் கொடுத்த தொகையை இன்றைய மதிப்போடு, அதாவது 2024 மதிப்போடு கொடுத்தா 310 கோடி அவர் தானம் செஞ்சிருக்கிறார். அவரை போய் கர்மம் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் யாரை மறைமுகமாக அட்டாக் பண்ணுறீங்க? mgr அவர்களை. sivaji கணேசன் இன்றைய மதிப்புக்கு 310 கோடின்னா mgr அவர்கள் கொடுத்த மதிப்பு வந்து எவ்வளோ இருக்கும்? எல்லாம் கணக்கு போட்டால், தெரிஞ்ச கணக்கை போட்டாலே 3000 கோடி இருக்குமா? 30,000 கோடி இருக்குமா? நீங்கள் எங்கே போட்டாலும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம்தான். நீங்கள் நானும் பேசி ஒன்றும் ஆக போவது கிடையாது. யாருக்கு செஞ்சாங்கிறதா முக்கியம். நீங்கள் சொன்ன கருத்தை அதை அப்படியே சொல்லுகிறேன். தோழர்கள் உங்களுடைய தனிப்பட்ட விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். புயல் வருது, 1 லட்ச ரூபா கொடுத்தாராம் sivaji கணேசன். 3 பட்டியலை மட்டும் சொல்கிறாரு. யார்கிட்ட கொடுத்துருக்கிறாரு? நேருக்கிட்ட கொடுத்துருக்கிறார். ரெண்டாவது 800 மூடை அரிசி கொடுத்துருக்கிறாரு. யார்கிட்ட கொடுத்துருக்கிறாரு? பிரதமர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் பாகிஸ்தான் போர் நடந்தது. லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருந்தார். அவர் ரஷ்யாவில் இறந்தார். ரஷ்யாவில் இறந்து போயிட்டார். அவரில் அந்த போரில் நடந்திருக்கும் போது அந்நேரம் போல் sivaji கணேசன் என்ன தானம் பண்ணியிருக்கார்? அவர் சொன்னதைத்தான் சொல்லுகிறேன். ஏன்னா வலைவெளியில் காட்டு பாட்டுக்கோங்க, மருதுமோகன் இன்டர்வியூன்னு பாருங்கள், பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன், நான் சொல்கிறேன். அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, கன்னட படத்தில் நடித்ததற்காக அவருக்கு ஒரு தங்க பேனா கொடுத்தாங்களா, அந்த தங்க பேனாவை அப்படியே கொடுத்துட்டாராம். எவ்வளோ பெரிய தியாகம் பார்த்தீங்களா? அடுத்து இன்னொன்று சொல்லியிருக்காரு, தன் மனைவி போட்டிருந்த 400 சவரன் நகை, 400 கிராம் என்று நினைக்கிறேன், 400 பவுனை ஒரு ஆள் கழுத்தில் போட்டிருக்க முடியுமா? லால் பகதூர் சாஸ்திரியை பார்க்க சென்று இருந்தக்கூடிய கமலாம்மா அவர்கள் 400 பவுன் நகை மேலே ஒன்று என்ன அன்றைய ஜெயலலிதாவா கமலாம்மா? சரி, அப்படியே கூட வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு மதிப்பு போட்டால் அவருக்கு வந்து 310 கோடி அவர் தானம் செஞ்சிருக்கிறார். கணக்கு பார்த்து இதுகள்லாம் உங்களுடைய தானத்தை சொல்லுங்கள், அவரை கஞ்சன்னு சொல்லுங்கள். அவர் காலத்தில் அவர் விளம்பர பிரியர் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதைத்தான் நான் சொல்கிறேன். அப்போ விளம்பர பிரியர்னா யாரை சொல்கிறீங்க? சமகாலத்தில் இருந்த mgr அவர்களை சொல்லிதான் நீங்கள் சொல்கிறீங்க. அடுத்து இன்னொன்று என்ன சொல்கிறார் தெரியுமா? பராசக்தி நாடகம் 112 முறை இலங்கையில் நிறையா நடந்தது. 25,000 ரூபா கொடுத்து, இது மருதுமோகன் அவர்களுக்கு தான் சொல்கிறேன், 25,000 ரூபா கொடுத்துருக்காராம். சரி, ரைட்டு. எங்கே? இலங்கையில் நிதி போடுற இலங்கை தமிழர்களுக்கு 25,000 கொடுத்துட்டார் ரூபா. அடுத்து 112 தடவை கட்டபொம்மன் நாடகம் அந்த நிதியினை காமராஜர்கிட்ட கொடுத்துட்டார்.
ஆனால் நான் ஒரு விஷயம் சொன்னால் தோழர்கள் கோவித்து கொள்ளக்கூடாது. நடிகர் திலகம் sivaji கணேசனுக்கு காலமெல்லாம் உதவியாளராகவும் டிரைவராகவும் இருந்த அந்த நபர் தனது மகளின் திருமண பத்திரிகையை கொண்டு போய் எம்ஜிஆரிடம் கொடுத்தபோது அந்த திருமணத்திற்காக கூடிய மொத்த செலவையும் ஏற்று திருமணம் நடத்தி வைத்தது mgr. தனக்கு காரோட்டியாகவும் தனது உயிரை காக்கக்கூடிய அந்த பொறுப்பிலும் இருக்கக்கூடிய ஒரு வாகன ஓட்டுநரின் திருமணத்தை mgr தான் பணச்செலவில் நடத்தி வைத்தாருங்கிறதா உண்மை. மறுக்கிறவங்க யார் வேணாலும் வரலாம், நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன். நான் sivajiயை மட்டுப்படுத்துவதற்காக இதை பேசவில்லை. ஆனால் நீங்கள் எம்ஜிஆரை மட்டுப்படுத்துவதற்காக இந்த காரணத்தை சொல்வதனால் நான் இந்த இடத்துல இந்த செய்தியை சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது பதியணும் இல்லை, வரலாறு பதியணும் இல்லை. அவரை யாரும் தாழ்த்தி பேசவில்லை. ஆனால் நீங்கள் காரணமின்றி உயர்த்தி பேச அவர் இருக்கக்கூடிய நான் தானம் செய்தவர்களை தமிழக மக்கள் ஒருபோதும் நன்றி மறக்க மாட்டார்கள். ஏன்? கடைசி வாஜ்பாய்ப்பில் இருக்கக்கூடிய கார்கில் போருக்கு கூட மக்கள் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். குஜராத்தில் நடக்கக்கூடிய பூகம்பத்தில் கூட தமிழர்கள் தான் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். இந்திய பாகிஸ்தான் போருக்கு முதன் முதலாக mgr இருக்கிற பொழுதும் கலைஞர் கருணாநிதி இருக்கிற போதும் முதல் முதலாக அள்ளி கொடுத்தது தமிழர்கள் தான். தமிழர்கள் கொடுத்த நிதிக்கு இணையாக எந்த ஒரு மாநிலமும் எந்த காலத்திலும் கொடுத்ததில்லை என்பதை தைரியமாக நம்ம பேசலாம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் அதுகெல்லாம். நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? ஒரு சாதாரண நடிகர் விவேக் மரணம் அடைந்தார், காமெடி நடிகர். ஊர் உலகம் அப்படியே அவர் இருக்கக்கூடிய அந்த வட்டாரங்கள் எல்லாம் கண்ணீர் சொரிந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. காமெடி நடிகர் இரண்டாம் மூன்றாம் நிலையில் இருந்த மயில்சாமி அந்த பகுதியே திரண்டு கண்ணீர் சொரிந்து அழுத காட்சியை நாம் பார்த்தோம்ல இப்போ சமீபத்தில். எம்ஜிஆருக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன பேர்? கொடைவள்ளலுங்கிறது தானே பேர். sivaji கணேசன் நடிகர் திலகம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் அங்கே போய் வாங்கியவர்கள் பட்டியல் போடட்டும், நம்ம வந்து ஏற்றுக்கிடுவோம். அவர் இருந்த இடம் தவறான இடம் என்பதைத்தான் நமக்கு சொல்கிறோம். நீங்கள் அவரை உயர்த்தி பேசுவதற்காக என்பது சொல்லி எம்ஜிஆரை விளம்பர பிரியர் என்று நீங்கள் தாக்கி பேசினால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் நான் ஏற்றுக்காட்டுறேன். நீங்கள் எம்ஜிஆரை தனிப்பட்ட முறையில் தாக்குவதற்காக மதியழகன் பதில் சொல்லவில்லை. ஆனால் காங்கிரஸை கருவறுப்பதற்காக செய்யக்கூடிய அரசியலில் mgr துவங்கிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பங்கு மகத்தானது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதோட பொச்சரிப்பில் தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறது எல்லாமே, வேறு எந்த செய்தியும் கிடையாது.
சரி, மருதுமோகன் எழுதின புத்தகத்தை நான் முதல் வரியிலே நான் சொன்னேன் இல்லையா, அதை ஏன் நீங்கள் ஒரு 500 ரூபா மதிப்புள்ள புத்தகத்தில் நீங்கள் ஏன் போடக்கூடாது? மக்களுக்கு மலிவு விலை பதிப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை? எல்லா மக்களுக்கும் போய் சேரட்டுமே. 3500 ரூபா ஒரு புத்தகத்தோட மதிப்பையே போட்டு நீங்கள் அதில் கூட மலிவை காட்டுறீங்களா? அந்த புத்தகம் வெளியீட்டு விழாவில் ராம்குமார் நடந்து கொண்ட நிகழ்ச்சியில் இன்னும் மறந்துடல. பின்னாடி வந்த ஒரு தோழரை அடித்து அப்படியே குத்தி கீழே தள்ளின காட்சியில் இன்னும் மறக்க. அதை பேசிக்கிட்டு இருக்கும்போதே அதெல்லாம் கனவுல கூட நம்ம நினச்சி பார்க்கல, திடீர்னு வருது நமக்கு எல்லாமே. sivaji கணேசனை குறை பேசுறதுக்காக நம்ம பேசணும்? அப்படி கிடையாது. நீங்கள் 310 கோடி என்பதை நீங்கள் பதிவு செய்ய விரும்பினால் mgr அவர்கள் செய்த உதவி என்கின்றது 310 கோடி இல்லை, 3010 கோடியாக இருக்கும், 3 லட்சம் கோடியாக கூட இருக்குங்கிறத இதை யாருமே மறுக்க மாட்டாங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்ங்கிறது. ஏங்க, தான் உருவாக்கின கட்சியவே தானாக கொடுத்துட்டு போனாங்க. ஒருத்தன் வாரிசு நியமிக்கல, தான் உருவாக்கின வாங்கின சொத்தவே கட்சியாக விசா வச்சுருந்தாங்க. சம்பாதித்த பணமெல்லாம் கண் தெரியாதவர்கள், காது கேட்காதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்க? நீங்கள் எந்த காலத்தில் என்ன பேசுகிறீங்க? அதெல்லாம் காலம் கடந்து முடிந்து போட்டுச்சு. காமராஜரை போய் பங்களாவில் நின்று ஏழையாக தன்னை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் எத்தனை கோடி செலவழிச்சாருங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். காமராஜர் எளிமையானவர்னு சொல்கிறதுக்காகவே கோடிக்கணக்கான ரூபாயை செலவழித்தாங்க. இப்போ தான் நீங்கள் sivaji கணேசன் கஞ்சன் அல்ல, அவர் ஒரு கொடைவள்ளல் என்கின்ற சொல்கிறதுக்கு நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்தின் விலையே அதற்கு சாட்சி. எஞ்ஞான்றும் சூரியன் சூரியன் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. குண்டுமணி குண்டுமணி தான், அதுலேயும் மாற்று கருத்தே இல்லை. இதை உலகம் புரியும். இதில் நீங்கள் போய் திடீர்னு உட்காந்துக்கிட்டு இதை நீங்கள் sivaji குடும்பத்திலே போய் கேட்டிங்கன்னா அவங்களே சிரிச்சிருவாங்க. மருதுமோகன், உங்கள் கருத்தை நீங்கள் sivaji கணேசன் மீது அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அதீத அன்பினால் சொல்லுகிறீர்கள். நாங்களும் அதீத அன்பினால் சொல்லுகிறேன். நீங்கள் உயர்த்தி பேசுவதாக என்று சொல்லி மக்களின் நகைப்புக்கு உரிய செய்திகளை நீங்கள் வெளியிடாமல் இருப்பதே sivaji கணேசன் அவர்களுக்கு செய்கின்ற பெருமை என்று சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.